ஒரு தேவை வந்து வாங்கலையே அவரு. யாருக்கா தேவை வந்து வாங்கி குடிக்கிறாரு அவர்.
ஆமாம், எவ்வளோ இது மாதிரியே இந்த காவா போட்டு இது போட்டுக்கலாம் செவுரு காணாதெல்லாம்.
சரி, இவங்ககிட்ட வாங்க, அம்பால இருக்கு அவங்ககிட்ட
தம்பி.
1.5 சென்ட்டுங்கிறது
வேணாங்க ஐயா. சொல்றீங்க வாங்க முதல்ல என்ன
படிச்சுட்டோம் இல்லை, பார்த்துட்டோங்க ஐயா.
வேணாம்னா கோர்ட்டுக்கு போங்க.
இல்லை, அதெல்லாம் பார்த்துட்டோம், படிச்சுட்டோங்க ஐயா. ஆனால் எங்களுக்கு நாங்கள் இங்கே இருந்தால் தாங்க எங்களோட வாழ்வாதாரம்.
நீங்க எல்லாம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கல்ல, நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களா இல்லையா? இருங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கு வந்து நல்ல விதத்தில் செஞ்சு கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம் ஒழிய, நாங்கள் இந்த வருஷம் இருந்துருவோம், நான் அடுத்த வருஷம் நாங்கள் வெளியூர் போயிடுவோம். புரிஞ்சுதா? இன்னைக்கு ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லி கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. நாம மனசு கேட்காம எம்எல்ஏ சொல்றதுனால என்ன பண்ணியிருக்கிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணி வேறு இடத்த நாங்கள் கொடுத்து உங்களுக்கு ஆக்கிரமிப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வேறு இடம் கொடுத்து நாங்களே கட்டியும் கொடுக்குறோம். கட்டி கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம், அதெல்லாம் செய்கிறோம். ஆனால் இன்னும் 2 வருஷம் கழித்து ஆக்கிரமிப்பு கண்டிப்பாக எடுத்தாகணும் அப்படின்னா எடுத்தாங்க. எடுக்கும் பொழுது என்ன ஆகும், உங்களுக்கு வேறு இடம் கொடுக்கறதுக்கு இடம் இருக்காது.
அது இவ்வளோ தான் இருக்குது கால்வாய். அந்த அதான் அங்கேருந்து 150 காவா இருந்தால்
பாரு எங்கே இருக்குது பாரு. அதுலேருந்து இதில் போகுது வீட்டில்.
அங்கே இருக்கிற 150 காவா 150 அடி இருந்துச்சுனாக்கா 100 அடி 150 அடி தண்ணி.
அந்த ஆர்டர்லாம் படிச்சு பாருங்க நீங்க.
கட்சி போட்டு தான் படிச்சதுனால தான் சொல்கிறேன்.
படிச்சீங்கல்ல, என்ன சொல்லுதுங்க அதுல?
எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை. கால்வாய் புறம்போக்கு, ஏரி புறம்போக்கு,
தனிப்பட்ட பெரும் முதலாளி அவரு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
சும்மா நியாயம் இல்லாம ஒரு ஆர்டர் போட்டு
ஏரி புறம்போக்கு தான் காலி பண்ண.
இல்லைங்க, உங்களுக்கு நல்ல விதமாக ஒரு சென்ட்டு 1.5 லட்ச ரூபாய்க்கு போகக்கூடிய இடம், 2 சென்ட்டு கொடுக்குறாங்க, 3 லட்ச ரூபாய்க்கு இடம் கொடுக்குறாங்க.
2 சட்டு கொடுக்கலங்க ஐயா, 10க்கு 50.
அந்த வீடு ஆக்கிரமிப்பை பொறுத்த வரைக்கும் அது நம்ம மாநகராட்சிக்கு சொந்தமான இடம். அது ரோடு, அது சாலை. சாலையில் ஒரு புறம் வந்து பட்டா இருக்குது, ஒரு புறம் வந்து சாலை புறம்போக்காக இருக்குது, மாநகராட்சி சாலை புறம்போக்கு. அதில் அந்த சாலை ஆக்கிரமிச்சிருக்கிறவங்களுக்கு வேறு இடத்துல ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல கிராமப்புறத்தில் பட்டா கொடுத்துருக்குறோம். அது ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். பட்டா கொடுத்து அந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அவங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு அங்கே நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் இங்கேயே தான் இருப்போம், 50 வருஷமாக இங்கே குடியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்க, எதிர்ப்பை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேயர் எம்எல்ஏ கிட்டலாம் போயிருக்கிறாங்க. இதெல்லாம் அதன் அடிப்படையில் இன்றைக்கி காலையில் நான் நேராக அங்கே இடத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு இடத்துக்கு வந்து ஆய்வு பண்ணிவிட்டு அந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும், இது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, அரசாங்கம் வந்து எடுத்து உங்களை நல்ல நிலையில் குடியமர்த்த சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்கள் நல்ல நிலையில் உங்கள் எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு நல்ல ஒரு சொந்தமான இடத்த கொடுக்கணும், அது அரசாங்கம் இன்றைக்கே கொடுக்குது, நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன். யோசிச்சுட்டு உடனடியாக சொல்லுங்கள்.
இன்னும் காலம் தாழ்த்துனீங்கன்னா அந்த பட்டா வேற உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் இன்னும் 2 வருஷம் கழித்து எவிக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இடம் இருக்காது அப்படிங்கிற விவரத்தையும் சொல்லியிருக்கிறோம். அவங்களுடைய சுகாதாரத்தையும் அவங்க குழந்தைங்களுடைய மனநிலை பாதிக்காமல் இருக்கிறதுக்காகவும் நாங்கள் அரசாங்கம் வந்து இந்த நடவடிக்கை செஞ்சுருக்கு. அதே போல் என்னென்னா, இப்போ அந்த குழந்தைகளுக்கு அங்கே அதே இடத்துல குடியிருந்தாங்கன்னா தாழ்வு மனப்பான்மை உருவாயிருது. அவங்க சாக்கடை ஓரத்துலையும் இந்த தண்ணி தெரு கழிவு நீர் குழாய் ஓரத்துலையும் குடியிருக்கிறது அவங்களுக்கு பழக்கப்பட்டிருக்கலாம். குழந்தைங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையெல்லாம் உண்டாகுது. அதனால் அது ஒரு மனோ ரீதியான ஒரு பிரச்சனை. அதை அவங்க தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அதை ஆக்கிரமிப்புகளை வந்து எடுக்கணும். அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்குறோம், வீடும் கட்டி கொடுத்துடலாம். அதெல்லாம் அவங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துடலாம். 46 வீடுகள், அதில் 28 பேர் பட்டா வாங்கிட்டாங்க. மிச்சம் இருக்கிறவங்க வந்து பட்டா வாங்கணும். 18 பேர் வந்து பட்டா வாங்கணும். அவங்கள கன்வின்ஸ் பண்ண சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் டைம் வேணால் கொடுத்துடலாம், ஒரு 10-15 நாள் டைம் கொடுத்துடலாம். மழை காலத்துக்குள்ளே அதை எடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு நாங்கள் செய்கிறோம். பார்க்கலாம். அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு நான்.